எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நான் சொல்லக்கூடிய ஒரு தமிழ் சொல், இது நம்ம நாளடைவில் மருகி அழிந்துட்டு போகக்கூடிய ஒரு சொல். இது இன்னைக்குள்ள சூழ்நிலையில் யார்கிட்ட சொன்னாலும் இது ஒரு எழுபத்தஞ்சி சதமானம் தான் இது தெரியும். இந்த சொல் விதண்டாவாதம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த விதண்டாவாதம் எல்லோரும் தங்கள் பயன்படுத்தக்கூடிய ஒரு வாத முறை. அதாவது இது ஒரு வாத முறை அப்படின்னு சொல்லலாம். வாதம் செய்யக்கூடிய ஒரு முறை அல்லது சொல்லாடலினுடைய ஒரு தன்மையை குறிக்கக்கூடிய தமிழ் சொல் அப்படின்னு கூட சொல்லலாம். அதாவது விதண்டாவாதம்னு சொல்லும்போது தேவையற்ற ஒரு வாதம், பொருளற்ற ஒரு வாதம், இதை தான் நம்ம வந்து விதண்டாவாதம்னு தமிழில் சொல்லுவோம். விதண்டாவாத விதண்டாவாதத்தினுடைய நோக்கம் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது மற்றவர்கள் மற்றவர்கள் பேசுவதை எதிர்ப்பது மட்டும்தான் இவர்களுடைய நோக்கமாக இருக்கும். அதாவது மற்றவர்கள் எவ்வளவுதான் உண்மைத்தன்மையாகவோ அல்லது நியாயமாகவோ நியாயமாகவோ இவர்கள் பேசினாலும் இந்த விதண்டாவாதம் செய்பவர்களுடைய ஒரே நோக்கம் அவர்களை தோற்கடிக்க வேண்டும் அல்லது வாதத்தினால் எதிர்க்க வேண்டும். இந்த ஒரே ஒரு கருத்து தான் இந்த வி இந்த விவாத முறையினுடைய தன்மையாக நம்ம வந்து பார்க்குறோம். விவாதம் செய்பவர்களுக்கு செய்பவர்கள் இந்த வீண் தர்க்கம், அதாவது விவாதம் செய்பவர்களுக்கு ஒரு கருத்தை மறுப்பதில் மட்டுமே இவர்கள் குறியாக இருப்பார்களே தவிர அல்லது தன்னுடைய சொந்த கருத்தையோ அல்லது நியாயத்தை நிலைநாட்டவோ இவர்கள் முன் வரவே மாட்டார்கள். அதே போன்றுதான் முரட்டுத்தனம் பிடிப்பது. அதாவது ஒரு கருத்தை இவர்கள் மற்றவர்கள் கூறும் கருத்திற்கு எதிராக முரட்டுத்தனம் பிடித்து தர்க்கம் செய்வது, வீண் தர்க்கம் செய்வது. பொதுவாக நாம் கூறும்போது ஒரு காரணமற்ற ஒரு காரியத்திற்காக இவர்கள் சண்டையிட்டு மற்றவர்களுடைய கருத்தை வெளிக்கொண்டு வர முடியாமல் அவர்களை தடை செய்வதில் குறிக்கோளாக கொண்டு வாதம் செய்வது முரட்டுவாதம். அதாவது இது முரட்டுவாதம் சொல்வது வேற, இதான் விதண்டாவாதம் அப்படின்னு சொல்லிட்டு பொருள். இதில் மே முதன்மை காரணமாக சொல்ல முடியும்னா அவர்களை கோபப்படுத்தி இதன் காரணமாக வாதத்தில் சண்டையை வலுவேற்றுவதற்காக சொல்லக்கூடிய அனைத்தும் தான் இந்த விதண்டாவாதத்தில் வந்து நம்ம விதண்டாவாதம் சொல்லக்கூடிய அந்த சொல் வந்து பொருள் நமக்கு வந்து கொடுக்கும். அதுபோலவே குதர்க்கம் அப்படின்னு ஒரு சொல் இருக்குது. குதர்க்கம் இது வந்து விதண்டாவாதத்தினுடைய அடிப்படையில் ஒத்த கருத்துடைய சொல். அதாவது குதர்க்கம் என்ற சொல்லுக்கு விளக்கமும் தேவையில்லாத, நியாயமற்ற, பொருளற்ற முறையில் விவாதம் செய்வது தான் குதர்க்கம் அப்படின்னு சொல்லுவோம். தர்க்கம் அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. தர்க்கம் தர்க்கம் என்றால் விதண்டாவாதத்திற்கு எதிரான சொல். அதாவது ஒரு நியாயத்திற்காக, உண்மைத்தன்மைக்காக வாதிட்டு அதில் வெற்றியடைவதற்காக வாதிடும் ஒரு தன்மையை தான் தர்க்கம் அப்படின்னு சொல்கிறோம். ஓகே, இன்னைக்கு விதண்டாவாதம்னு சொல்லக்கூடிய ஒரு ஒரு சிறு சொல் தான் மருகி கொண்டு சொல்லக்கூடிய ஒரு சொல். விதண்டாவாதம் விதண்டாவாதம் நம்ம ஏன் சொல்ல மாட்டோம். அந்த தன்மையில் நம்ம வந்து பழக்கத்தில் நிறைய வாதங்களெல்லாம் பண்ணிகிட்டு இருப்போம். அப்போது விதண்டாவாதம்னு சொல்லுவது இந்த இதுதான், தேவையற்ற ஒரு வாதம், ஒத்த கருத்தாக மற்றவர்களுக்கு எதிராக நம்ம வந்து பேசக்கூடியது தான் அந்த விதண்டாவாதம். அவர்கள் என்ன நியாயமான கருத்து கூறினாலும் தன்னுடைய சுய சிந்தனையில் சுய நியாய ஒரு பொருளாக பொதுவான பொருளை கொண்டு வாதிடாமல் அவர்கள் கூறுவதற்கு எதிராக விவாதம் செய்து விவாதம் செய்து அவர்களை அதிலிருந்து தோல்வியடைய செய்வது தான் அந்த விதண்டாவாதம். ஓகே, யாரும் விதண்டாவாதம் செய்யாதீர்கள். இந்த நாட்டுக்கும் வீட்டுக்கும் தாங்களுக்கும் அது அவசியமற்ற ஒரு இது. மற்றவர்கள் கூறும் கருத்துக்களை கேட்டு அவர்கள் தர்க்கம் செய்கிறார்களா குதர்க்கம் செய்கிறார்களா என்று புரிந்து நீங்கள் வந்து நடந்து கொள்ளுங்கள். மொத்தத்தில் யார் விதண்டாவாதம் செய்தாலும் தர்க்கம் செய்தாலும் குதர்க்கம் செய்தாலும் நமக்கு அவசியமற்ற ஒரு காதில் கேட்டு மற்றவர்கள் விட்டு சென்றால் தாங்கள் வாழ்க்கை நன்றாக இருக்கும். அதாவது சொல்லுவோம்ல, முன்னிலை வகித்து உங்களை முற்படுத்தி சென்றால் உங்களுடைய முற்போக்கு சிந்தனை முற்றிலும் தங்கள் வாழ்வை அழித்துவிடும் ஒரு நிலையை கொண்டு வரும். அதனால் தயவு செய்து எந்த விதமான இந்த விதண்டாவாதம், வாதம், தர்க்கம், குதர்க்கம் இந்த சொல்களை மனதில் வைத்து கொள்ளுங்கள். ஆனால் மற்றவர்களோடு இதற்காக பொருளுணர்ந்து சண்டையிடுவதையோ தவிர்த்து கொள்ளுங்கள் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.